அல்லாஹ்வினுடைய ஆலயம், குறிப்பாக பாபர் மசூதி டிசம்பர் 6, 1992 இடிக்கப்பட்டது. 33 வருடமாக இஸ்லாமியர்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். கடைசியாக இஸ்லாமியர்கள் கொடுத்த நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் நீதி வழங்காமல் அநீதியான செயல்களை செய்தார்கள். அன்று இஸ்லாமியர்களினுடைய ஆலயங்களிலே கை வைத்தார்கள், பிறகு உரிமைகளிலே வைத்தார்கள், பிறகு ஷரியத்திலே வைத்தார்கள். இன்று இஸ்லாமியர்கள் மீது கை வைப்பதற்காக அவர்கள் இடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல முடியும். மதசார்பற்ற நாட்டிலே ஒரு மதத்தின் மீது இவ்வளவு வெறுப்பு என்று தான் கேட்கின்றோம். இஸ்லாமிய சமூகம் என்பது உங்களுக்கு இழிவாக தெரிகின்றதா என்று தெரியவில்லை. நீதியாக வழங்க வேண்டிய நீதிபதிகள் அநீதியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய சமூகம் முதலிலே விழித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய இதர காரியத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். அல்லாஹ்வினுடைய ஆலயத்திற்காக நீங்கள் போராடுவதற்காக முன்வாருங்கள். உங்கள் உரிமைகளை நீங்கள் மீட்பதற்காக முன்வாருங்கள் என்பதை மார்க்கம் தெளிவுபடுத்துகின்றது. முஸ்லிம்களை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வழங்கள். இஸ்லாத்திலே நீங்கள் எவ்வளவு செயல்கள் செய்தாலும், வணக்கம் எல்லா விஷயங்களும் நீங்கள் செய்தாலும், குறிப்பாக இஸ்லாத்தினுடைய விஷயத்திற்கு போராடுங்கள் என்பதை தான் மார்க்கம் தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே நாம் இந்த பாபர் மசூதியை மீட்பதற்காக நாம் போராடுதல் வேண்டும். இன்னும் நம் உரிமைகளுக்கெல்லாம் போராடி நம் உரிமைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபிக்கை செய்வானாக.